கேளு, ஐநூறு கேளுங்க, அறுநூறு கேளுங்க, வேற அறுநூத்தி பத்து. அக்கா சூப்பர் மீன். ஆ எழுநூறு. ஐயா வல்ல நாஞ்சி கடலுக்கு போகல, உலக நாடு ஊரம் பட்டினி வசியமா கிடக்கும், உங்கள் கேட்டு வாங்கிக்கிறீங்க.
உலக நாடு உக்ரைன் தான் பசியில இருக்கு.
மீன் இல்லாம எல்லாரும் பட்டினியா கிடக்க கேளுங்க. வெறும் எண்ணூறு, ஆ எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி நாற்பது, அடிமை
தேவாப்பா கேள்வி, தேவாப்பா கேள்வி.
தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய்.
எடுத்துக்கிறேன். தொள்ளாயிரம் ரூபாய் கேளு. வெறும் தொள்ளாயிரம், தொள்ளாயிரம் ரூபாய் கேட்டீங்க, தொள்ளாயிரம் ரூபாய்.
தொள்ளாயிரத்தி பத்தா?
டேய் அடிமீன் கேண்டு இருக்குப்பா.
தொல்லைக்கு ஆயிரம், தொல்லைக்கு ஆயிரம், தொல்லைக்கு ஆயிரம், தொல்லைக்கு ஆயிரம்.
தொள்ளாயிரம் ரூபாய் கேளு. தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரம் ரூபாய் கேளுங்க.
ஆயிரம் ரூபாய் அடிச்சா பாரப்பா.
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கேளு. ஆயிரம் ரூபாய் வாப்பா, வாங்குறது பெருசு இல்ல, ஆள் மீது காட்டி ஆயிரம் ரூபா வயசு வளர்ந்துரு.
ஏன் பாப்பா ஏன் உங்களுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லையப்பா?
ஆயிரம் ரூபாய் கேட்டுக்க, ஆயிரம் ரூபாய் கேளு.
பொண்ணுலாம் பார்க்க மாட்டாங்க.
கரெக்ட். ஆயிரம் ரூபாய் கேட்டுக்க, ஆயிரம் ரூபாய் கேள்வி யாரு? அக்கா அப்பா கேளுங்க.
இங்க இங்க வாப்பா கேள்வி.
ஆயிரம் ரூபாய் கேளு, ஆயிரம் ரூபாய் கேட்டுக்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆயிரம் ரூபாய் அடிங்க.
ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து ரூபா. அக்கா கேள்வி ஆயிரத்தி பத்து ரூபா.
மகேந்திரன் கேள்வி ஆயிரத்தி பத்து.
மீன் பரமக்குடி வந்துரு. ஆயிரத்தி பத்து ரூபா கேளுங்க. மீன் மீன் சைஸை பாத்துக்கிறீங்க.
போடுங்க இங்க.
ஐயோ
ஆயிரத்தி பத்து ரூபாய்க்கு போது வந்துக்கிறீங்க. இதே இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பாடுபட்டான்.
கிலோ இருபது ரூபாய்க்கு சர்க்கார் தான்.
ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபது ரூபா, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபது ரூபா கேளு.
அதை போடுங்க இங்க.
ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபது ரூபா அங்க கேளுங்க. ஆயிரத்தி இருபது ரூபா, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபது ரூபா, ஆயிரத்தி இருபது ரூபா. பிஸ்மில்லா ரஹ்மான் அழுங்குவாப்பா.
நல்லுங்க.
அதுக்கப்புறம் ஒரு இருநூறு ரூபா கேள்வி விடுங்க.
ஆகலையா?
அறுநூத்தி பத்து, அறுநூ ஒரு மாசமா போட்டு கெஞ்சினோம்ல, இப்ப வாங்க கடை.
எழுநூறு ரூபாய் கேள்வி. ஐம்பது, எண்ணூறு ரூபாய். அப்பா கட்டுமான தொள்ளாயிரம் ரூபாய் கேள்வி.
அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபாய் கேள்வி.
அம்மா குழந்தை ஒத்த வீட்டுக்கு சரியான காரை உள்ள உள்ளது. அறுநூத்தி இருபது அறுநூத்தி இருபது ரூபா,
வேற ஆயிரம் ரூபாய் கேள்வி. ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி
மீன் எல்லாரும் குழந்தை பத்திரமா.
அறுநூத்தி இருபது ரூபா கேட்டுக்க.
நூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, இருநூறு, ஆயிரத்தி அறுநூறு ரூபாய், ஆயிரத்தி அறுநூறு ரூபாய், ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்,
அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி இருபது ரூபா. காக்கா பாரு, அறுநூத்தி இருபது ரூபா. அதான் மறிக்கார. அறுநூத்தி இருபது ரூபா கேளு.
இப்ப மூணு நேரம் வந்துட்ட வீடியோ கூட.
அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது ரூபா இங்கே கேள்வி. அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி வாங்கி தரேன்.
அறுபது, ஆயிரத்தி இருநூத்தி அறுபது, எழுபது, முன்னூறு,
அறுநூத்தி முப்பது கேளு. அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது ரூபா, நாற்பது, அறுநூத்தி நாற்பது ரூபா. ஏக்கா மீன் சூப்பர் மீன், உயிர் மீன் பாத்துக்கிறீங்க.
ஆயிரத்தி முன்னூறு ரூபாய் கேள்வி.
அறுநூத்தி நாற்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி நாற்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி நாற்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது ரூபா,
ஆயிரத்தி கேள்வி. ஆயிரத்தி முன்னூறு ரூபாய் கேள்வி. ஆயிரத்தி முன்னூறு ரூபாய் கேள்வி.
ஏய் சாக்கப்படாத.
அறுநூத்தி நாற்பது ரூபா. ஒரு அறுநூறு வாங்கிக்கிறேங்க. உனக்கு ஆன்சர் பண்ணுங்க.
எல்லாத்தையும் எல்லாத்தையும்
ஆ இந்த கேளு, இந்த வாங்கி அப்படியே கேளு. அப்பா குழந்தை வச்சாலுக்கு அப்பா ஏ காரா கேளு, காரா கேளு. இந்த அப்படியே
வாங்கி கீழே. ஏய் கையில கையில.
இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது.
என்ன விலை? ஏய் எடை பார்க்கல, எடை பார்க்கல. எடை கையில கையெடுங்க, கையெடுங்க. ஏய் எஸ்எம்கா யாருக்கு? எடை பார்க்கல. எஸ்எம்கா யாருக்கு? ஏய் யாருக்குப்பா?
ஏய் எஸ்எம்க்கு வாழ
நாலு கிலோ.
எப்படியே கொண்டு கிளம்புங்க. போயிட்டானா மாதிரி திருப்பி கேட்பாங்க.
எல்லாம் கொண்டு அப்பா ஐயா இதை எழுதுடா ஐயா.
ஏய் எதுக்கு வீடியோ எடுக்கிறிய? அசிங்கப்படுத்தவா?
அப்பப்ப ஃபயர் ஆகுறதையும் காட்டணும்ல, இது என்ன அசிங்கம்?
சிறைய எழுதிக்கல, சிறையில
அது கொடுக்க கூடாது.
அட சிறைய எழுதிக்க, சிறையில. ஐயா கும்பலா வேணாம். ஏய் கும்பலா ஐயா இந்தா இந்தா
இருநூத்தி ஐம்பது ரூபா.
ஆத்தாடி.
இருநூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருக்கேன்.
முந்நூறு ரூபாயா? ஏ ஏ என்னப்பா? ஏ ஏ எனக்கு இல்லையா? குமார் ஏன் கூட குமார்?
ஒரே ஒரு பொம்பளை தாங்கடா.
ஐயா விடுங்க ஐயா. ஏ எடியா இன்னைக்கு போய் கடிச்சது கிடிச்சதுன்னு இல்ல தூக்கியா அப்படியே குடியா கிளம்பியா. இது என்ன பழக்கம் இது? கடைக்கார சத்தம் போட மாட்டேங்கிறா, வீடியோ எடுக்கிறாள. இது என்ன?
பாப்பா வணக்கம் வணக்கம் பாப்பா.
கேளுங்க, நானூறு ரூபாங்க.
ஆகா பச்சை புள்ள இருந்து பழ கிளவி வரையும் சாப்பிடலாம்.
நானூறு நானூறு வெறும் நானூறு வெறும் நானூறு. நல்ல ஆள்றா. நானூறு ரூபா.
வெறும் நானூறு ரூபா தான்.
ஆமா, வெறும் நானூறு. நானூறு ரூபா, வெறும் நானூறு ரூபா. கேள்வி இருக்கா?
போதும் போதும்.
வெறும் நானூறு. நானூறு ரூபாய் கேள்வி எடுத்து போடு.
அதுக்கு முந்நூறு ரூபா. அதுக்கு யாராச்சும் இரநூறு ரூபா.
நானூறு ரூபா, நானூறு ரூபாய், நானூறு ரூபாய் எடுத்துலாமா? இத்தப்பா முன்னூத்தம்பது ரூபாய் கேட்டு நீங்க நானூறு ரூபா எடுத்துலாமா?
நான் தரேன். ஏய், நான் தரேன், போடு.
தாக்காரு இல்ல, பருவா தான் நிக்கிறார், கொடுவா இருக்கானா? இதை கேளு. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது.